தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை. திருவாதிரை நட்சத்திரம் காலை ஏழு முப்பத்தி மூன்று வரை, பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைக்கு பிரதோஷம். நந்தியை வழிபட்டு நலம் காண வேண்டிய நாள். சிவதூதனை வழிபட்டு சிறப்புகளை காண வேண்டிய நாள். இன்றைக்கு அந்த பிரதோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, அதிலே அந்த வார்த்தையில் பாருங்கள், தோஷம் அப்படின்னு வரும். பொதுவாக வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகமாக ஒருத்தனுக்கு வரணும்னா பிரதோஷத்தன்றைக்கு நந்தியை வழிபட வேண்டும்ங்கிறாங்க. இந்த நந்தியம்பெருமானுக்கு என்ன ஒரு பெருமைனா, நம்ம அது பக்கத்தில் நின்று நினச்சிக்கிட்டாலே போதும். சில பேர் காது கிட்ட நின்று காதெல்லாம் பிடிச்சி சொல்கிறாங்க, அதெல்லாம் தொடக்கூடாது. பக்கத்தில் நின்று நம்ம அந்த நந்திகிட்ட நம்முடைய கோரிக்கைகளை சொல்லலாம். இந்த சொல்கிறதுல சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா உற்சவ விக்கிரகத்தை வச்சு அப்படி பிரகாரம் சுற்றி வரும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு இந்த சிவபுராணத்தை படிச்சுக்கிட்டு அப்படி சுற்றி வருவாங்க. அப்படி சுற்றி வருகின்ற பொழுது நான்கு மூலையிலும் தீபம் காமிப்பாங்க. அந்த இதில் தென்மேற்கு மூலையில் தீபம் காமிக்கிற போது நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது உடனே நடந்துரும்னு சொல்கிறாங்க. இது வந்து அனுபவத்திலேயே நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில பேர் வந்து மாத்திரை சாப்பிட்டா தான் தூக்கம் வரும். சில பேருக்கு இந்த மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்க சொல்லி டாக்டர் சொல்லியிருப்பார். அப்படிப்பட்டவங்கள்லாம் இந்த மாத்திரையெல்லாம் இனிமேல் சாப்பிடாம உடல்நிலை சரியாகணும், அதுக்கான வழியை நீ காட்ட வேண்டும்னு சொல்லி நந்திகிட்ட வேண்டிக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னா, அந்த உற்சவ விக்கிரகத்தை சுற்றி வருகின்ற பொழுது தென்மேற்கு மூலை. அந்த இடத்துல நம்ம யாருக்காவது நம்ம வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்கல அப்படின்னா அந்த இடத்துல ஒரு வஸ்திரங்களை வச்சு நம்ம கொடுக்குற போது அதனாலேயும் பலன் கிடைக்குங்கிறாங்க. அது மாதிரி உள்ள அந்த நந்திக்கு ஒரு அற்புதமான பாடல் உண்டு. ஆலயம் தனிலே இருக்கின்ற அழகிய நந்தியை வழிபட்டால் வாழ்வை வளமாய் மாற்றிடுவார், வல்லமை அனைத்தும் சேர்த்திடுவார், சூழும் பகையை விலக்கிடுவார், சுகமும் நலமும் கொடுத்திடுவார், நாளாம் சனியில் வணங்குபவர் நஞ்சனி கண்டனின் அருள் பெறுவார்னு ஒரு பா ஒரு பாடல். அதாவது சனிக்கிழமை அன்றைக்கு அந்த பிரதோஷம் வருகின்ற பொழுது இன்னும் பலன் கூட கிடைக்குமா. மகா பிரதோஷம்னு பிரதோஷம் நடந்த நாளாம், அது சிவராத்திரி அன்றைக்கு வருது. அடுத்து நந்தியை வணங்கும் மாந்தர்க்கு நலமும் வளமும் கிடைத்திடுமாம், சிந்தனை வெற்றி பெற்றிடுமாம், சிறப்புகள் அனைத்தும் சேர்ந்திடுமாம், கொந்தளிக்கின்ற உள்ளங்கள் கொடுக்கும் வரத்தால் மாறிடுமாம், வந்தனை செய்வோம் நந்தியினை வளர்ச்சியை காண்போம் என்னாலும்னு சொல்லி ஒரு பாடல். ஆக வளர்ச்சி நமக்கு வருவதற்கு இந்த நந்தி உறுதுணையாக இருக்கிறதுனால இன்று அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று நந்தியையும் சிவனையும் உமையவளையும் நீங்கள் வழிபட்டால் நல்ல காரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடைகள் அகலும் என்று தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உற்சாகத்தோடு செயல்படுகின்ற நாள் இந்த நாள். உறவினர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றார்கள். இரண்டிலே செவ்வாய் இருப்பதனாலே பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் திருப்தியாக இருப்பதனாலே இதை செய்வோமா அதை செய்வோமா என்றெல்லாம் சிந்திப்ப சிந்திப்பீர்கள். கட்டிடப்பணி தொடரும். கடமையில் இருந்த தொய்வு அகலும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள்.
ரிஷபராசி நேயர்களே, நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வந்து சேருகின்ற நாள் இந்த நாள். நாளை சந்திப்பதாக சொன்னவர்கள் இன்றே சந்திக்கலாம். உதவி செய்வதாக சொல்லி உங்களுக்கு சொல்லியவர்கள் இன்று வந்து இல்லம் தேடி வந்து கூட உதவலாம். விரையாதிபதி செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கின்றார். எனவே பயணங்கள் பலன் தரும். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். துணிந்து சில முடிவுகளை எடுத்து துயரங்களை வெளியேற்றிக் கொள்ள வழிவகுத்துக் கொள்வீர்கள். லாபஸ்தானத்திலே குரு இருப்பதால் தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் நீங்கள் எதை செய்ய நினைத்தீர்களோ அதை செய்து முடிக்க இயலும். இந்த நாள் யோகமான நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கின்றார். தனாதிபதி இருக்கின்ற பொழுது கவலை இல்லை. அஷ்டமத்தில் சனி இருக்கிறாரே என்று நினைக்க வேண்டாம். அஷ்டமத்து சனியால் விரயங்கள் ஏற்பட்டாலும் அதற்கேற்ற வரவை கொடுப்பது தனாதிபதி அல்லவா? அந்த தனாதிபதி சந்திரன் ராசியில் இருப்பதால் போதுமான பணம் வந்து சேரும். இன்றைக்கு நீங்கள் ஏதேனும் ஒரு பெரிய செலவு இருக்கிறது என்று நீங்கள் திட்டமிட்டு வைத்திருந்தால் செலவுக்கேற்ற பணம் முன்னதாகவே வந்து சேரும். எனவே நீங்கள் எதையும் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டியது இல்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. அதிலும் இன்று பிரதோஷம் என்பதனாலே நந்தியை நீங்கள் முழுமையாக வழிபடுகின்ற பொழுது நல்லதே உங்களுக்கு நடக்கும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஆலய வழிபாட்டால் ஆனந்தம் காண வேண்டிய நாள். அடுத்த நலன் கருதி எடுத்த முயற்சியிலே ஆதாயங்கள் உங்களுக்கு உண்டு. பொதுவாகவே ஏழிலே சனி இருக்கின்ற பொழுது ஏழாம் இடம் என்பது கண்டகச்சனி என்று சொல்வார்கள். அப்படி கண்டகச்சனியாக இருந்தாலும் கூட சனியின் ஆதிக்கம் இருக்கின்ற பொழுது குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதனாலே கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும், கூடுதல் நன்மை கிடைக்கும். உறவினர்களின் ஒத்துழைப்போடு ஒரு நல்ல காரியம் இல்லத்தில் நடைபெறும். இந்த நாள் ஒரு இனிய நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செலவுக்கேற்ற வரவு வந்து சேரும் நாள். செய்தொழிலே புதிய கூட்டாளிகளை இணைத்துக் கொள்ள முன்வருவீர்கள். அஷ்டமத்திலே குரு இருப்பதனாலே தொழில் சில நாட்களாக ஸ்தம்பித்து நிற்கிறது என்று கவலைப்படலாம். அந்த ஸ்தம்பித்து நிற்கின்ற தொழில் வெற்றி நடைபோட வேண்டுமானால் இது போன்ற பிரதோஷ நாட்களிலே நந்தியம் பெருமானை வழிபட வேண்டும். அந்த அடிப்படையில் நீங்கள் வழிபடுவதன் மூலம் இன்று நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதனாலே இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய நேரம் இது. குருவின் பார்வை இரண்டாம் இடத்திலே பதிவதால் நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. இன்று வழிபாட்டின் மூலம் வளர்ச்சி காண வேண்டிய நாள் என்றே கருதலாம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் யோகங்கள் வந்து சேர யோசித்து செயல்பட வேண்டிய நாள். இன்று உடன் இருப்பவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். இரண்டிலே கேது, எட்டிலே ராகு. எனவே சர்ப்பதோஷத்தின் பின்னணியில் இருக்கிறீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் போய் முடியலாம். அதிலும் கூட இரண்டில் கேது இருப்பதால் குடும்பத்தில் நீங்கள் எதுதான் நன்மை செய்தாலும் அவர்களுக்கு அது தீமையாக தெரியும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் மீது குறை சுமத்திக் கொண்டே இருப்பார்கள். இருந்தாலும் கூட உங்கள் கடமையை நீங்கள் செவ்வனே செய்வீர்கள். குருவின் பார்வை இருப்பதனாலே இன்று மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்கலக்கம் அகலும் விதத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும் நாள். இன்று திடீரென பணவரவு ஒன்று வரலாம். ஆறில் குரு இருப்பதனாலே பகை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். ஐந்தாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கின்றார். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவாக இருக்கின்ற பொழுது உங்களுக்கு வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். உதிரி வருமானங்கள் வரலாம். பிள்ளைகள் வழியிலும் ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். பெண் குழந்தைகளினுடைய எதிர்கால நலன்கருதி சீர்வரிசை பொருட்களை வாங்குவதிலே கவனம் செலுத்துவீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இன்று பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும் நாள் என்று கூட சொல்லலாம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. ஆற்றல் மிக்கவர்கள் அருகில் இருந்தாலும் அவர்கள் ஒத்துழைப்பு குறைவாகவே கிடைக்கும். வரவை காட்டிலும் செலவு கூடுதலாக இருக்கும். பயணங்களால் அலைச்சல் ஏற்படுமே தவிர ஆதாயம் குறைவாகவே இருக்கும். செவ்வாய் பலம் ஏழில் இருப்பதால் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு உண்டு. எதையும் சாதித்து விடுவீர்கள் என்றாலும் சில காரியங்கள் அந்த கடைசி நேரத்தில் தான் முடியும். எனவே இன்று நீங்கள் பிரதோஷ நாள் என்பதனாலே நந்தியை வழிபடுவதன் மூலம் நல்ல காரியம் நடைபெறும். எனவே அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று நந்தியம்பெருமானையும் சிவனையும் உமையவளையும் வழிபட்டு நன்மைகளை வரவழைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர்கின்ற நாள். புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில காரியங்களை முடித்துக் கொடுப்பார்கள். இரண்டிலே சூரியன் இருப்பதால் அரசு வழியில் ஆதரவு உண்டு. அரசாங்க சம்பந்தமாக நீங்கள் ஏதேனும் புது முயற்சிகள் செய்திருந்தால் அதில் நீங்கள் கேட்ட உங்களுடைய விண்ணப்பத்திற்கு இன்று நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. மேலும் இரண்டிலே சனி இருக்கிறாரே என்று நினைக்க வேண்டாம். இருந்தாலும் மூன்றாம் இடம் வெற்றிகள் ஸ்தானத்திலே சுக்கிரன் இருக்கின்றார். எனவே ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகாலையிலேயே ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு வரலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சூரிய சனி சேர்க்கை. எனவே தொடர்ந்து உங்களுக்கு இந்த சூரியன் இந்த மாதம் முழுவதும் அதில் இருப்பார் என்பதனாலே பொதுவாக தை மாதத்திலே சூரியன் மகரத்தில் தான் சஞ்சரிப்பார். மகர சங்கராந்தி பொங்கல் என்று சொல்கின்றோம். எனவே அப்போது சனியும் இருந்தால் பகை கிரகங்களின் ஆதிக்கம் இருக்கின்ற பொழுது எது செய்தாலும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென குணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். பிள்ளைகளாலும் தொல்லை, பிரதாரம் தொல்லை என்ற நிலை உருவாகலாம். அதிலிருந்து விடுபட வேண்டுமானால் அப்போதைக்கப்போது சுய ஜாதகத்தை புரட்டி பாருங்கள். திசாபுத்திக்கேற்ற தெய்வங்களை வழிபடலாம். குறிப்பாக இன்று என்று எடுத்துக்கொண்டால் இன்று பிரதோஷம். எனவே சிவாலயம் சென்று நந்தி, சிவன், உமையவளை நீங்கள் வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை பாதையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரபலம் நன்றாக இருப்பதால் இன்றைக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறது. செல்வாக்கு மேலோங்கும் நாள். செயல்பாடுகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். பெண்வழி பிரச்சனைகள் அகலும். வீடு மாற்றங்கள் அல்லது வீடு வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். அதே நேரத்தில் இரண்டில் குரு இருப்பதால் குடும்பம் சம்பந்தமாக அதாவது சுப செய்திகள் வந்து சேரும். பிள்ளைகளுக்கு கல்யாணமாகவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல வரன்கள் வாயில் தேடி வரலாம். என்ன இருந்தாலும் இன்று கிழமை வெள்ளி. எனவே இன்று தினம் பிரதோஷ நாள். எனவே சிவாலயம் சென்று நந்தியை நீங்கள் வழிபடுவது நல்லது.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்திலே வியாழன், இரண்டிலே ராகு. இரண்டிலே ராகு இருந்தால் திரண்ட செல்வம் வரும் என்பார்கள். எனவே பிள்ளைகளாலும் உங்களுக்கு பெருமை உண்டு. உதிரி வருமானங்கள் வரலாம். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலமும் வருமானங்கள் வரலாம். ஜென்மத்தில் குரு இருப்பதனாலே கொஞ்சம் மன அமைதி குறைவு, இனம் புரியாத கவலைகள் ஏற்படலாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உங்களுக்கு எட்டிலே கேது இருப்பதால் நீங்கள் உத்தியோகத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல வெளிநாட்டிலிருந்து கூட அல்லது வேறு மாநிலங்களிலிருந்து கூட உங்களுக்கு ஊதிய உயர்வு தருவதாக சொல்லி சில அழைப்புகள் வரலாம். திருப்தியான அழைப்புகளாக இருந்தால் ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.